Welcome to Magizh sugath kutty channel.
ஆடியார் திட்டு மத்தாலும் நயனகுறி தவிட்டாலும் என் ஆடியாக அல்க ரெண்டுமே அடியது பிசையிட்டாலும் என் கூடிய சபையோர்களே என் குற்றத்தை மன்னிப்பீரே.
ஆம் தைய தகதையதோம் தெகதையதோம் தாதாதைய தையத்தோம்.
ஹேய்!
நானே நானே நன்னா அண்ணா தானே நானே நன்னா அண்ணா நன்னா நானே நானே நன்னா அண்ணா வேயா தன்னே நானே நன்னா அண்ணா தன்னே நானே நானே நன்னா அண்ணா நானே நானே நன்னா அண்ணா தன்னே நானே நன்னா அண்ணா.
தன்னே நானே நன்னா அண்ணா தானே நானே நன்னா அண்ணா தானே நானே.
தேசம் புகழும் அரசு செய்து வள திங்கள் அழகொலி நம்பி மன்னா சிங்கார அலங்காரமாகவே வந்தனை சேர்ந்துரையும் துரை ராஜம் மன்னா. முன்னோர்கள் செய்த பெரும்பலியோ இது மூதார்கள் செய்த தவக்குறையோ என்னாலிலோ பெண் குழந்தை நமக்கில்லை என் செய்வேன் ராஜம் மன்னா. திங்களங்கண்ணி சடையோனே உயர்ந்த மலங்கொண்ட துறையோனே மங்கள கல்யாணி பார்வதியே பெண் குழந்தை ஒன்று தந்திடுவாய். அற்புதமாக புத்திரரை பாங்குடனே வெட்டி கெட்டி வெட்டோரி கலந்த நிலோ பெண் குழந்தை நமக்கில்லை என் செய்வேன் ஈஸ்வரனே.
தன்னே நானே நன்னானே தனம் தானே நானே நன்னானே தானே நானே நன்னானே தனம் தானே நானே நன்னானே.
அங்கப்புள்ள வேடர் கதிபதியே உந்தன் அவள் படி ஒரு பெண் குழந்தை இன்பமுடனே கொஞ்ச நாளிலே ஏகுவேன் என்று பரமர் சொன்னார்.
தன்னே நானே நன்னானே தனம் தானே நானே நன்னானே தானே நானே நன்னானே தனம் தானே நானே நன்னானே.
பரமார் வாக்கதும் தப்பாகாதென்று வேடுவராஜனும் அந்த பெண்ணும் அரியரி விரதங்கள் சிட்டோதனிலே அவள் படி ஒரு பெண் குழந்தை.
செய்யார் தன்னே நானே நன்னானே தனம் தானே நானே நன்னானே தானே நானே நன்னானே தனம் தானே நானே நன்னானே. ஆம் தைய தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.